கனடாவில் பதிவு செய்யப்பட்ட மாற்றுத்திறனாளிகளின் சேமிப்பு திட்டம் அவர்களின் எதிர்காலத்திற்காக சேமிக்க உதவுகிறது. நீங்கள் ஒரு RDSP கணக்கை திறக்கும் போது கனடா ஊனமுற்றோர் சேமிப்பு மானியம் மற்றும் கனடா ஊனமுற்றோர் சேமிப்பு பத்திரம் மூலம் அரசாங்கம் கணக்கில் பணத்தை வைப்பு செய்யும். இதன்படி ஆண்டுக்கு 3500 டொலர்களும் மொத்தம் 70,000 டொலர்களும் வரையான பணமும் வைப்பிலிடப்படும். உங்கள் குடும்ப வருமானம் மற்றும் நீங்கள் எவ்வளவு பங்களிக்கிறீர்கள் என்பதை பொறுத்து உங்களுக்கு கிடைக்கும் தொகையும் மாறுபடும். அதிகபட்ச மானியத்தை பெற நீங்கள் ஒரு வருடத்தில் 1500 டொலர்கள் வரை பங்களிக்க வேண்டும். 2 ஆண்டுகளுக்கு முன்பு அறிவிக்கப்பட்ட வருமானத்தின் அடிப்படையில் மானியங்கள் மற்றும் பத்திரங்கள் இரண்டையும் நீங்கள் பெறலாம். உதாரணமாக 2025ஆம் ஆண்டுக்கான உங்கள் கொடுப்பனவுகள் உங்களின் 2023 வரி வருமானத்தை பொறுத்தது. உங்கள் RDSP கணக்கில் நீங்கள் எந்த நேரத்திலும் கூடுதல் பணத்தை வைப்பு செய்யலாம். ஆனால் மானியத்திற்கு தகுதி பெறும் பங்களிப்புகள் மட்டுமே அரசாங்கத்திடமிருந்து பொருத்தமான நிதியை பெறும். கடந்த 10 ஆண்டுகளில் நீங்கள் DTC எனப்படும் டிசபிலிட்டி டேக்ஸ் கிரெடிட் முறைக்கு அங்கீகரிக்கப்பட்டிருந்தால் தவறவிட்ட மானியங்கள் மற்றும் பத்திரங்களை நீங்கள் பெற முடியும். இருப்பினும் நீங்கள் 49 வயதை அடைவதற்கு முன்பு செய்யப்பட்ட பங்களிப்புகள் மட்டுமே பொருந்தக்கூடிய மானியங்களுக்கு தகுதி பெறுகின்றன. இதேவேளை கல்வி அல்லது ஓய்வூதிய திட்டங்கள் போன்ற பிற சேமிப்பு திட்டங்களிலிருந்து மாற்றப்பட்ட பணத்தை உங்கள் RDSP கணக்கில் வைப்பிலிட முடியும். ஆனால் இந்த பரிமாற்றங்கள் பொருந்தக்கூடிய மானியங்கள் அல்லது பத்திரங்களை பெறாது. இந்த திட்டம் மாற்றுத்திறனாளிகளாக இருக்கும் கனேடியர்கள் அரசாங்க ஆதரவுடன் நீண்டகால சேமிப்பை உருவாக்க உதவும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது.